Trump வைக்கும் ஆப்பு, வங்கதேசத்தில் முடிவுக்கு வரும் யூனிஸ் அரசு. வங்கதேசத்தில் இந்திய ஆதரவாளரான ஷேக் ஹசீனாவின் நீண்டகால ஆட்சி உள்நாட்டு கலவரத்தால் முடிவுக்கு வந்தது. இந்த சதித்திட்டத்தின் பின்னால் சில மேற்கத்திய நாடுகளும் இந்தியாவுக்கு எதிரான சில நாடுகளும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஷேக் ஹசீனாவுக்கு பிறகு ஏற்பட்ட வெற்றிடத்தை மேலை நாடுகளால் ஆதரிக்கப்பட்ட அந்நாட்டு கல்வியாளரும் நொபல் பரிசு பெற்ற அறிஞருமான முகமது யூனுஸ் என்பவர் மூலம் அவசர அவசரமாக நிரப்பப்பட்டது. அவருக்கு மேலை நாடுகள் ஆதரவும் உயர்கல்வி பின்னணியும் இருந்தாலும் சொந்த நாட்டில் அவர் எப்போதும் ஒரு அரசியல் பதவியிலோ அல்லது மக்கள் நலனுக்கான எந்த அமைப்பின் தலைவராகவும் இருந்தது இல்லை. அவர் ஒருபோதும் அவர் வங்கதேச மக்களால் எந்த ஒரு பதவிக்கும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவர் திடீரென ஊடக பிரச்சாரங்கள் மற்றும் இந்தியாவை பிடிக்காத வெளிநாட்டு சக்திகளால் வடிவமைக்கப்பட்ட ஒரு ராஜதந்திர ஏற்பாட்டின் மூலம் ஒரு இடைக்கால பிரதமராக நியமனம் செய்யப்பட்டார். அவர் சர்வதேச நன்கொடையாளர் ஆதரவின் பின்னால் சவாரி செய்தார். குறிப்பாக ஹசீனாவை விரும்பாத ஒரு அமெரிக்க ஆதரவு அவருக்கு முழுமையாக இருந்தது. அதை வைத்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டாக எப்படியோ வங்கதேச பிரதமராக தொடர்ந்து வருகிறார். ஆனால் இப்போது அமெரிக்காவில் நிலைமைகள் தலைகீழாக மாறிவிட்டன. அமெரிக்க அரசியல் மற்றும் நிர்வாகத்தில் Donald Trump தலைமையின் கீழ் ஏற்பட்டுள்ள மாற்றம் அமெரிக்காவின் தொனியை மாற்றியுள்ளது. அதனால் முகமது யூனுசுக்கான ஆதரவு மெல்ல மெல்ல தளர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முந்தைய பைடன் அரசு முகமது யூனுஸை முழுமையாக ஆதரித்தது. அது மட்டுமல்லாமல் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடைபெற்ற மனித உரிமை மீறல் சம்பவங்களை கண்டுகொள்ளாமல் இருந்தது. ஏதோ சில காரணங்களுக்காக அவரிடம் பைடன் அரசு விசித்திரமாக அதே சமயம் வெளிப்படை இல்லாமல் பழகி வந்தது. ஆனால் Trump நிர்வாகம் வெளிப்படையாகவும் ஒளிவு மறைவற்ற விமர்சன அரசாகவும் உள்ளது. இப்போது மனித உரிமை தொடர்பான விவகாரங்கள் வெளியுறவு கொள்கை நிகழ்ச்சி நிரலில் மீண்டும் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் யூனுஸ் அரசின் செயல்பாடுகள் குறித்த பதிவுகள் ஆய்வுக்கு உட்பட்டுள்ளது என்றும் அது ஒன்றும் அமெரிக்க அரசுக்கு திருப்திகரமாக இல்லை என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அவரது இடைக்கால ஆட்சியின் கீழ் பங்களாதேஷின் இந்து சிறுபான்மையினரை குறிவைத்து அடக்குமுறை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சர்வதேச ஊடகங்கள் அங்குள்ள பேச்சு சுதந்திரம் மற்றும் தேர்தல் சீர்திருத்தத்தில் கவனம் செலுத்துகின்றன. ஆனால் யூனுசுக்கு ஆதரவான அமைப்புகள் பிற குழுக்கள் மீது நடத்தும் தாக்குதல்கள், நில அபகரிப்புகள் மற்றும் கிராமப்புற மற்றும் சிறு நகர்ப்புறங்களில் இந்துக்கள் எதிர்கொள்ளும் பாகுபாடு ஆகியவற்றை வெளிநாட்டு ஊடகங்கள் கண்டுகொள்வதில்லை என உள்ளூர் ஆர்வலர்கள் மற்றும் மனித உரிமைகள் குழுக்கள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுகளை யூனுஸ் காதில் போட்டுக் கொள்ளாமல் பாராமுகமாக இருந்து வருகிறார் என்றும் தனது அரசுக்கு எதிராக எதுவும் நடந்துவிடாமல் இருக்க இஸ்லாமிய அமைப்புகளின் கோரிக்கைகளை மட்டுமே கேட்டு திருப்திப்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் முன்னாள் அரசியல் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்படுவது, அவர்களை தீவிரமாக கண்காணிப்பது ஆகியவை பாசிசத்தின் மெருகூட்டப்பட்ட ஒரு அவதாரம் யூனுஸ் என்ற உணர்வை ஆழப்படுத்தியுள்ளதாக உள்ளூர் ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றனர். இதை இப்போதுள்ள அமெரிக்க அரசு புரிந்து கொள்ள தொடங்கியிருக்கிறது. யூனிஸ் உடனான மேற்கத்திய நாடுகளின் சோதனை தோல்வியடைகிறது. வாஷிங்டன் தன்னை யூனிஸிடமிருந்து தூர விலக்கிக் கொள்ளும்போது யூனிஸின் உண்மையான குணங்கள் அம்பலப்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே மக்கள் ஆணையிடாத மற்றும் சட்டப்பூர்வமற்ற ஒரு அரசுக்கு தலைவராக உள்ளார். இந்நிலையில் இப்போது அவருக்கு வெளிநாட்டு ஆதரவும் குறைந்து வருகிறது. இப்போது வெளிநாட்டு ஆதரவு இல்லாத ஒரு மனிதராக இருக்கிறார். இது அவரது அதிகார தளத்தை பலவீனப்படுத்துவதால் நிச்சயம் இது ஒரு ராணுவ தலையீட்டுக்கு இடமளிப்பதாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே பிற நாட்டு உள் விவகாரங்களில் தலையிடாமல் Trump நிர்வாகம் தள்ளி நிற்கும் நிலைப்பாட்டில் உள்ளது. அதே சமயம் அமெரிக்க ராணுவம் பிற நாடுகளின் விவகாரத்தில் பயன்படுத்தப்பட மாட்டாது என்று Trump தெரிவிக்கிறார். இது வங்கதேசத்தில் ஒரு சாத்தியமான ராணுவ தலையீட்டிற்கு இடமளிக்கும் என்றும் தெரிவிக்கின்றனர். வங்கதேசம் எப்போதும் ஒரு ஜனநாயக நாடு என்று சொல்ல முடியாது. எப்போதெல்லாம் ஆட்சியாளர்கள் பலவீனம் அடைகிறார்களோ, அரசியல் குழப்பம் ஏற்படுகிறதோ, அப்போது பங்களாதேஷ் ராணுவம் அதிகாரத்தை கையில் எடுத்துக் கொள்கிறது. இப்போது இளம் புரட்சியாளர்களால் வழிநடத்தப்படும் தேசிய குடிமக்கள் கட்சி என்கிற கட்சி அங்கு புதிய எழுச்சி கண்டு வருகிறது. அதன் சமீபத்திய முன்னேற்றம் அரசியல் சமன்பாட்டை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. ஏற்கனவே யூனிஸ் அரசாங்கத்தால் எந்த ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கலவரங்கள் மற்றும் தெருவோர சண்டைகளையோ கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் அவரது மேற்கத்திய நண்பர்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்குவது தெரிகிறது. எனவே ஒரு ஆட்சி கவிழ்ப்பு அல்லது ஆட்சியை ராணுவம் கைப்பற்றப் போவதை நிராகரிக்க முடியாது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இந்தியாவை பகைத்துக் கொண்ட வங்காளதேசம் தனது நிம்மதியை இழந்து இப்போது மீண்டும் ஒரு சோதனையில் சிக்குகிறது. அது மிகவும் நெரிசலான வழியில் நிற்கிறது. ஆனால் ஒன்று தெளிவாகிறது, முகமது யூனிஸ் போன்ற செயற்கையாக திணிக்கப்பட்ட தலைவர்களின் நாட்கள் முடிவை நெருங்கி வருகின்றன. நாட்டின் எதிர்காலத்தை அதன் மக்களே தீர்மானிக்க வேண்டும், வெளிநாட்டு கைகள் அல்லது NGOக்களால் அல்ல என்பதை அந்நாடு புரிந்து கொள்ளும் நேரம் இது என வல்லுநர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.